தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சமூக சமத்துவ மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இதோ. தீர்மானம் 5. தமிழக தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்தல் தொடர்பான தீர்மானம். தமிழகத்தின் தூய்மை பணியாளர்கள் அவர்கள்தான் நகரின் தூய்மையின் காவலர்கள். ஆனால் 25 மாநகராட்சிகள், 133 நகராட்சிகள், 485 பேரூராட்சிகள், 12,525 ஊராட்சிகளில் இன்னும் ஒப்பந்தம் என்ற சங்கிலியில் பிணைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நீண்ட கால போராட்டத்தை முன்னிட்டு அனைத்து துப்புரவு பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதுவே இந்த மாநாட்டின் வலியுறுத்தல். அரசு தொழில் முனைவோர் திட்டம் என்ற பெயரில் செப்டிக் டேங்க் சுத்தம் செய்யும் வாகனங்களை மட்டும் வழங்குவது அவர்கள் மீது இன்னும் தொடரும் சாதிய பார்வையின் வெளிப்பாடு. அதற்கு பதிலாக அவர்களுக்கு பல துறை தொழில் பயிற்சி, வங்கிக் கடன் உதவி, புதிய தொழில் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். இதுவே உண்மையான சமூக நீதி. தமிழக அரசு இத்தகைய நடவடிக்கைகளை எடுத்து தூய்மை பணியாளர்களின் வாழ்வை உயர்த்த வேண்டும் என்று இந்த சமூக சமத்துவ மாநில மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. இதுவே சமூக நீதியாகும். இதுவே தமிழக அரசின் கடமையாகும்.